ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சொறா மீன் புட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பாருங்கள், நான் மீன் வந்து துண்டு துண்டாக வெட்டியே உரித்து வாங்கின்னு வந்துட்டேன். அந்த சதை மட்டும்தான். இப்போ அந்த சதையை வந்து இட்லி சட்டியில் ஆவி கட்டி ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துருச்சு. ஆவி கட்டி எடுத்து உதுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சொறா மீன் அங்கேயே வந்து நான் வந்து வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். துண்டு துண்டாக இருந்துச்சு, அதனால் என்ன பாருங்கள், இதே மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி இது பண்ணியாச்சு. முதல்ல வந்து நல்லா பச்சையாக இருக்கும்போதே நல்லா சுத்தமாக கழுவிட்டு, ஏன்னா அதில் வந்து மீன் தோலில் வந்து ஒரு மண் மாதிரி வரும், அதெல்லாம் இல்லாதபடிக்கு அங்கேயே உரித்து இப்போல்லாம் கொடுத்துட்றாங்க, க்ளீனாக ஆஞ்சே கொடுத்துட்றாங்க. அதை நல்லா சுத்தமாக அலசிட்டு இட்லி சட்டில் ஆவி கட்டி உதுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும், ஒரு அரை கிலோ இருக்கும். இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துப்போம். பூண்டு ஒரு 20 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 6 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது. அடுத்து வெங்காயம் வந்து நிறையவே எடுத்திருக்கேன். நான் அரை கிலோ மீனுக்கு அரை கிலோ வெங்காயம் கிட்டே எடுத்திருக்கேங்க. இது வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா இன்னும் கூட பொடியாக கூட அரிஞ்சிக்கலாம். அரை கிலோ வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா லாஸ்ட்டாக போடுறதுக்கு ஒரு மசாலா, அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணுத்தையும் வந்து நல்லா வந்து நைஸாக வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி 1க்கு 2 வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். நான் இப்போ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டேன். இப்போ தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வெங்காயம் நிறையான்றதுனால வதக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காயறதுக்குள்ளே இந்த மீன் மேலே அந்த கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான், போட்டுக்குங்க. இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். பிசையெல்லாம் வேண்டாம், அதுவே ஏற்கனவே நான் உதிர்ந்து லைட்டாக வந்து உதுத்து தான் விட்ருக்கேன். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது நல்லா கலந்து வச்சுருவோம். நம்ம வந்து மீன் அந்த கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால. அவ்வளோதான், நல்லா உதுத்து விட்டாச்சு. நான் வந்து இந்த சதையை வந்து எடுக்கும்போதே வந்து லைட்டாக உதுத்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி, பச்சை மிளகா மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகா 6 எடுத்ததுனால நான் வந்து 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெறும் மிளகுத்தூள் அதிகமாக பண்ணிட்டு கூட பச்சை மிளகா குறைச்சிக்கலாம். இல்லை பச்சை மிளகா மட்டும் கூட போட்டு செய்யலாம். இல்லை கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தை எடுத்து போட்டுருவோம். நல்லா வந்து கண்ணாடி பதத்தில் வந்து வதக்கி விடுங்க. ரொம்ப வந்து ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஃபுல்லாக வதங்கின பிறகு நான் காட்டுறேன். இந்த வெங்காயத்துலேயே ஒரு 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுப்போம். அப்போ தான் இந்த வெங்காயத்துலேயே வந்து நல்லா கரைஞ்சிரும். சீக்கிரமாக வெங்காயம் வதங்குங்க. உப்பு போட்டோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், அப்படியே சாஃப்டாகின்னு வருது. ஒவ்வொருத்தவங்க மஞ்சள்தூள் வந்து வெங்காயத்தில் போடுவாங்க. நான் வந்து மீனில் போட்டு பரட்டி வச்சுட்டு போடுவேன். அப்போ தான் வந்து மீன் வந்து நல்லா அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இந்த சொறா மீன் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது இந்த மீனோட பேர் வந்து பால் சொறா. நான் வாங்கினது வந்து பால் சொறா. இது வந்து இந்த டெலிவரி ஆனவங்களுக்கு வீட்டில் பச்சை உடம்பு இருக்குது இல்லைங்களா, அப்போ குழந்தைக்கு பால் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து இந்த மீன் வந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பால் நல்லா சுரக்கும் குழந்தைக்கு. அந்த காலத்தில் குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மாதிரி சொறா புட்டு, சொறா மீன் வச்சு கொடுப்பாங்க. குழந்தை பெற்றவங்களுக்குன்னு தனி சமையல், மருந்து குழம்பு, மீன் புட்டு, காரப்பொடி மீன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் அதிகமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கேர் எடுத்து தனியாக செய்வாங்க. இப்போ பசங்களுக்கெல்லாம் பாவம் அந்த பாக்கியமே கிடையாது. நிறைய பேர் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து புண்ணியம் பண்ணவங்கன்னு நினச்சிக்கலாம். அந்த வீட்டில் வயசானவங்க இல்லை அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஒரு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்க மாட்டுது. பலவீனமாக தான் இருக்குதுங்க. குழந்தையும் வந்து அடிக்கடிக்கு ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இந்த மாதிரி உணவுங்கள்லாம் வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு பாருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையோடு வந்து சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு புட்டுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரையாக வந்து வதக்கிடாதீங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ அந்த மீன் எடுத்து போட்டுடலாம். நம்மளுக்கு இந்த மீன் வந்து எப்படிலாம் அவிச்சிங்க அப்படின்லாம் வந்து டவுட் படாதீங்க. ஏன்னா வந்து அப்போல்லாம் வந்து மீன் வந்து முழுசாக வந்து விற்பாங்க. இப்போ வந்து கட் பண்ணியே நம்ம எதிர்க்கே கட் பண்ணியே கொடுத்துட்றாங்க. கட் பண்ண வேணான்னு சொன்னோம்னா அந்த நாங்கள் வந்து இந்த தோலோடு இருக்கோம், அதில் இருக்கிற மண்ணை வந்து ஒரு பக்குவமாக எடுப்போம். இப்போ அந்த கஷ்டம் கூட கிடையாது. அவங்க வந்து அப்படியே வந்து முழு தோலை அப்படியே வந்து ஒரே உரி உரிச்சிடுறாங்க. உரிச்சிட்டு அப்படியே கறி துண்டு மாதிரி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ வாங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே அது மாதிரி அங்கேயே மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு போகிறாங்கன்றதுனால நம்மளுக்கு ஈஸியாக அந்த மெத்தடில் கிடைக்குது. நீங்களும் அதே மாதிரி உரிச்சே வாங்கிட்டு வந்துடுங்க. இட்லி சட்டியில் நம்ம இட்லி அவிக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதை அந்த கிண்ணத்துங்களில் வந்து அந்த துண்டை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த நடு முள் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அந்த சதையை எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் போட்ட இடமே தெரில. நல்லா ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும், லாஸ்ட்டாக போடுவோம். இப்போது இந்த மிளகு, சீரகம், சோம்பு இது மூணுத்தையும் வந்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தூக்கலாகவே போடுறேன். எல்லாம் சேர்த்து 2 ஸ்பூன் வரும். நீ முடிஞ்ச அளவுக்கு மிளகு சீரகத்தை வந்து வீட்டில் முழுசாக வந்து பவுட்ரு யூஸ் பண்ணாமல் நீங்கள் அரைச்சி போடுங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா நான் கிண்டி விட்டேங்க. போட்ட உடனே இறக்கிடாதீங்க. கொஞ்ச நேரம் இந்த மசாலாவும் இந்த மீனும் கொஞ்ச நேரம் பைண்ட் ஆகணும். எல்லாம் ஒன்று சேரணும். இந்த உப்பு காரம் எல்லாம் ஒன்று சேரணும். அது வரலாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். அப்படியே சிம்மில் தான் இருக்குது ஃபுல்லாக தீ. இப்போது அப்படியே விட்டுருவோம். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். அப்படியே சிம்மில் தான் இருக்குது ஃபுல்லாக தீ. இப்போது ஃபுல்லாக தீயை குறைச்சி வச்சுட்டேன். தட்டு போட்டு மூடியாச்சு. திறந்து பார்த்துடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த 10 நிமிஷம் எதுக்குன்னா இந்த மீன் வந்து சாஃப்ட் ஆகிறதுக்கு. இந்த மீன் வந்து அந்த மசாலா, அந்த வெங்காயமும் இந்த மசாலாவோட அப்படியே வந்து பாருங்கள், அடியெலாம் பிடிக்கவே இல்லை பார்த்தீங்களா? நல்லா பைண்ட் ஆயிடுச்சு. நல்லா மிளகு ரசம் வச்சுட்டு இது வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுடலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சொரா புட்டு. ஒரு மீன் அவ்வளோதான். ஒரு மீன் எடுத்து நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம் பிளேட்டில். பார்க்கும்போதே சாப்பிடும் போல் ஆசையாக இருக்குங்களா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம் அது மேலேயே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சொரா மீனில் மட்டும் இல்லைங்க, சாதா மீனில் கூட மீன் புட்டு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் இன்னொரு நாள் சொல்கிறேன், இன்னொரு வீடியோ போடுறேன். மற்ற சாதா மீனில் கூட வந்து நம்ம வந்து இதே மாதிரி மீனை அவிச்சு புட்டு எடுத்து இதே ஸ்டைலில் செய்யலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.